ஹாய் நண்பா நண்பீஸ், இன்றைக்கி வந்து நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா லோன் எடுக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. என்ன தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து லோன் எடுக்கிறதுக்கான எலிஜிபிலிட்டி இருந்தாலும் லோனுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த கிரெடிட் ஸ்கோரு, ஹை மார்க் இதெல்லாம் வந்து கரெக்டான லெவலில் இருந்தால் தான் லோன் சேங்ஷன் ஆகும். இல்லைனா பேங்க் சைட்லேயோ இல்லை ஏதாவது ஃபைனான்ஷியல் இன்ஸ்டியூட் சைட்லேயோ லோனை வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க, லோன் எடுக்க முடியாமல் போயிடுது. எதனால் உங்கள் கிரெடிட் ஸ்கோரு, ஹை மார்க் இதெல்லாம் கம்மியாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கேயாவது லோன் எடுத்திருப்பீங்க, அதை வந்து கரெக்டான டைமில் வந்து செட்டில் பண்ணிருக்க மாட்டீங்க. இது மாதிரி நிறைய காரணத்தினால பார்த்தீங்கன்னா உங்களுடைய சிபில் ஸ்கோர் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னதான் வந்து நீங்கள் லோன் முடிச்சிருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்கள் கிரெடிட் ஸ்கோர் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்னன்னு காரணம்னு பார்க்கலாம். ஆக்சுவலி லோனில் வந்து ரெண்டு விஷயம் இருக்குங்க. அதாவது Closure Loan இருக்குது, செட்டில்மெண்ட் லோன் இருக்குது. செட்டில் லோன்னா என்னென்னா, நீங்கள் உங்கள் கடனை வந்து முழுசாக வந்து உங்களால் செலுத்த முடியாத பட்சத்தில் பேங்காக கூட ஒரு சமரசம் செய்து ஒரு பகுதி அமௌண்ட்டு மட்டும் நீங்கள் செலுத்துவீங்க. ஸோ அதுதான் வந்து செட்டில் லோன் சொல்லுவாங்க. இந்த செட்டில் லோன் மூலமாக உங்கள் லோன் க்ளோஸ் ஆகும், இருந்தாலும் உங்கள் கிரெடிட் ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா செட்டில்டுன்னு பதிவாயிரும். இதனால் உங்கள் கிரெடிட் ஸ்கோருக்கு வந்து குறையத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதுவே Closure லோன்னா நீங்கள் ஃபுல்லாக EMI பே பண்ணிவிட்டு என்ன பேலன்ஸ் இருக்கோ ஃபுல் அண்ட் ஃபுல்லி நீங்களே பே பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணுறது லோன் தான் Closure Loan சொல்லுவாங்க. இது ரொம்ப நல்லது. செட்டில் லோன் பொறுத்த வரைக்கும் ஒரு பகுதி பணத்தை மட்டும் நீங்கள் செலுத்திட்டு முடிக்கிற ஒரு விஷயமா இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் கிரெடிட் ஸ்கோர் மட்டும் 75 பாயிண்ட்ஸ்லேருந்து 100 பாயிண்ட்ஸ் வரைக்கும் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிபில் ஸ்கோருக்கு ரேஞ்சுன்னு ஒன்று இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 900லேருந்து 300க்குள்ளே இருக்கும். 750லேருந்து 900க்குள்ளே யார் சிபில் ஸ்கோர் மெயின்டைன் பண்ணுறாங்களோ அவங்களுடைய எல்லா டிரான்சாக்ஷனும் பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டு, தாராளமாக லோன் அப்ரூவ் பண்ணலாம் சொல்லுவாங்க. 700லேருந்து 749 பார்த்தீங்கன்னா அது குட்டு, அவங்களும் பார்த்தீங்கன்னா எல்லா லோனுக்கும் எலிஜிபிள், நல்ல இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கொடுக்கலாம் சொல்கிறாங்க. 650லேருந்து 699க்குள்ளே இருந்தால் அவங்க ஃபேரான கேண்டிடேட்டு, அவங்களுக்கும் லோன் எலிஜிபிள் பண்ணலாம், பட் இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கலாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் 550லேருந்து 649 பார்த்தீங்கன்னா அவங்களோட கண்டிஷன் வந்து ரொம்ப புவராக இருக்கும். அவங்க ப்ரீவியஸ் லோன் ப்ராப்பராக பே பண்ணிக்க மாட்டாங்க. அவங்க வந்து லோன் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், இருந்தாலும் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 300லேருந்து 549க்குள்ளே இருக்கும். அவங்க கண்டிஷன் பார்த்தீங்கன்னா வெரி புவர், ரொம்ப ஹை ரிஸ்க்கு, அவங்க லோன் மோஸ்ட்லி ரிஜெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் NA NHன்னு போட்டு வந்துச்சுன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஹிஸ்ட்ரியும் இல்லை, நோ கிரெடிட் ஹிஸ்ட்ரி, இன்சஃபிஷியன்ட் டேட்டான்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு லோன் கொடுக்க தான் கொடுக்க தப்பு இல்லை. ஸோ மோஸ்ட்லி வந்து லோன் கொடுக்குற நிறுவனம் வந்து இந்த cibil score check பண்ணி அதை பேஸ் பண்ணி தான் லோன் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் ப்ரீவியஸ்லி வந்து எப்படி லோன் எடுத்தால் ரீபேமெண்ட் பண்ணிருக்கீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ லோன் சேங்ஷன் ஆகும். ஸோ ப்ரீவியஸ் லோன் வந்து செட்டில் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த கிரெடிட் ஸ்கோரும் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் ஃபுல் பணத்தை வந்து நீங்களே பே பண்ணி லோனை முடிக்க பாருங்கள். பேங்க் சைட்லேயோ இல்லை ஃபைனான்ஷியல் இன்ஸ்டியூட் சைட்லேயோ சமரச பேச்சுக்கு போகாதீங்க. அப்படி போச்சுன்னா உங்களுடைய கிரெடிட் ஸ்கோர் தான் வந்து அடி வாங்கும். இந்த கிரெடிட் ஸ்கோர் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு குறையுதோ அது பார்த்தீங்கன்னா 7 வருஷம் வரைக்கும் அந்த சிபிலில் வந்து பதிவாயிருக்கும். நீங்கள் அகெயின் புதுசாக ஒரு லோனுக்கு அப்ளை பண்ணுறப்போ பேங்க் சைட்லேயோ இல்லை ஃபைனான்ஷியல் இன்ஸ்டியூட் சைட்லேயோ உங்களுக்கு லோன் அகெயின் கொடுக்கறதுக்கு வந்து மறுப்பாங்க.
கொடுக்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சிபில் ஸ்கோரை வந்து எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிபில் வெப்சைட்டு, அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியான்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா Equifax, இந்த வெப்சைட்லாம் போயிட்டு உங்களுடைய கணக்கை வந்து லாகின் பண்ணுங்கள். இதில் வந்து செட்டில்டுன்னு அப்படி லிஸ்ட் பண்ணியிருப்பாங்க, அந்த கணக்கை வந்து தேர்ந்தெடுங்க. அதுக்கப்புறம் ஏற்கனவே எடுத்த லோனை வந்து நீங்கள் ஃபுல்லாக செட்டில் பண்ணுறதுக்கான எல்லா ப்ரூஃப், எல்லா டாக்குமெண்ட்டை வந்து அதில் அப்லோட் பண்ணுங்கள். டிஸ்பைட் ரெசல்யூஷன் மூலமாக நீங்கள் வந்து உங்கள் ரெக்வஸ்ட்டை ரைஸ் பண்ணிங்கன்னா பேங்க் சைடில் சரி பண்ணி அவங்க ஒப்புதல் கொடுத்தாங்கன்னா செட்டில்டுன்னு அப்படின்னு போட்டிருந்த விஷயம் பார்த்தீங்கன்னா க்ளோஸ்டுன்னு மாற்றுவாங்க. அப்படி க்ளோஸ்டுன்னு மாற்றிட்டாங்கன்னா உங்களுடைய சிபில் ஸ்கோர் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் லோன் எடுத்தீங்கன்னா நீங்கள் தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, கடனை ப்ராப்பராக தவறாமல் செலுத்துங்க. தேவைக்கு மேலே கடன் எடுக்காதீங்க. ஒரு கடன் எடுக்கிறீங்கன்னா உங்களுடைய தேவை என்ன, பதிலுக்கு ப்ராப்பராக மாதம் மாதம் EMI கட்ட முடியுமா, அந்த அமௌண்ட்டு என்ன, எல்லாமே செக் பண்ணிவிட்டு எவ்வளோ EMI மாதம் மாதம் தவறாமல் கட்ட முடியும் அதை செக் பண்ணிவிட்டு அதுக்கான லோன் அமௌண்ட் மட்டும் பார்த்து வாங்குங்க. முக்கியமாக வந்து உங்கள் கிரெடிட் ரிப்போர்ட் வந்து ஒவ்வொரு மாதமும் ப்ராப்பராக செக் பண்ணுங்கள். கரெக்டாக இருக்கா, ஏதாவது பாயிண்ட்ஸ் கம்மியாக இருக்கா, இல்லை பாயிண்ட்ஸ் அதிகமாக இருக்கா செக் பண்ணி பாருங்கள். செட்டில்மெண்ட்ன்ற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கடைசி ஆப்ஷனாக பயன்படுத்துங்க. ஸோ முக்கியமாக உங்களுடைய நிதியை வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண, நிர்வகிக்க தேவையான நிதி ஆலோசனை பெற வேண்டியது அவசியமான ஒரு விஷயம். ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபைனான்ஷியல் அட்வைசர் இல்லாமல் ப்ராப்பராக வந்து மணியை மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுல தவறு விட்டுறாங்க. இந்த ஃபைனான்ஷியல் அட்வைசர் வந்து யாருன்னா இருக்கலாம். நீங்கள் வெளியே போய் ஒருத்தவங்க ஹையர் பண்ண அவசியம் இல்லை. உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸில் யார் ப்ராப்பராக வந்து குடும்பத்தை நிர்வகிக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட கேளுங்க, அவங்களோட ஆலோசனை பெறுங்க. இல்லை உங்களுடைய எல்டர்ஸு, இல்லை உங்களுடைய சிப்ளிங்ஸு, இல்லை உங்களுடைய கொலீக்ஸு, யார்கிட்ட வேணால் கேளுங்க. ப்ராப்பராக மணி மேனேஜ்மெண்ட் கரெக்டாக பண்ணால் தான் ஒரு லோனை ப்ராப்பராக Closure பண்ணிவிட்டு முடிக்க முடியும். எந்த ஒரு லோனாக இருந்தாலும் செட்டில் லோன் வராமல் பார்த்துக்கோங்க. அதுக்கு ப்ராப்பராக க்ளோஸ் பண்ணிவிட்டு வெளியே வாங்க. உங்களுடைய சிபில் ரிப்போர்ட்டில் அது வந்து க்ளோஸ்டுன்னு வர மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, பீஸ்.